அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது அண்ணாமலையினுடைய போக்கு சரியில்லை அப்படின்றதின் காரணமாக தான் இந்த தோல்வி உறுதியானது அப்படின்ட்டு தமிழிசை போன்றோர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாஜகவிற்கு உள்ளாகவே அண்ணாமலைக்கு எதிராக ஒரு டீம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, தமிழிசை அவர்கள் இதற்கு முன்னாடி சொன்னதை குறிப்பிடணும். அவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் மட்டும் சொல்ல மீம்ஸ் போடுறேன் அப்படின்ட்டு எதிர்கட்சிக்காரர்களை மட்டும் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அதாவது ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்றது அவங்க பிஜேபி கட்சி கூட இருக்கக்கூடியவர்களை அவங்க இன்னும் டார்கெட் பண்ணாங்க. அதாவது தங்கள் கட்சிக்குள்ளாகவே இருந்து கொண்டு தங்கள் கட்சிக்காரர்களை விமர்சிப்பது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதற்கு நான் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் யார் அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் அவர்களுக்கு எதிராக தமிழிசை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எல் முருகன் போன்றோ இல்ல தமிழிசை போன்றோ அண்ணாமலை அவர்கள் செயல்படவில்லை. இதுவே இந்நேரம் ஏடிஎம்கே கூட சேர்ந்திருந்தால் பிஜேபி அதிகப்படியான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்ட்டு அவருடைய கருத்தாக இருந்து கொண்டிருந்தது. எவ்வளவு தொகுதி சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 35க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்ப நடந்து முடிந்த தேர்தலின்படி இந்த தோல்விக்கு காரணம் அண்ணாமலை தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில தான் இப்ப இந்த விமர்சனங்கள் போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடியே இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் போயிடுச்சு. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கேவோட கூட்டணி முறிவு ஏற்பட்ட பொழுது இது தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிக்கிறதா இருக்கட்டும், இது தலைமையில ஒரு குழு போட்டாங்க. யார் அந்த குழுல இருந்தா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்ல, நிதியமைச்சரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இங்க இருந்தாங்க. பல்வேறு கூட்டங்கள் நடத்தினாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். இதற்கு மேல அண்ணாமலை அவர்கள் வந்து டம்மியாக்கப்படுவார், இவங்க தான் இதற்கு மேல ஹைலைட் பண்ணப்படுவாங்க, அதாவது யாரு, நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் எல்லா பொறுப்பையும் வகிப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. அதற்கு இந்த பக்கம் ஏன் ஏடிஎம்கே பிரிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தாங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் ஒரு அரசியல் செய்ய தெரியாதவராக இருந்து கொண்டிருக்கிறார். எப்படி மூத்த அரசியல் தலைவர்களிடமோ இல்ல மிகப்பெரிய ஒரு கட்சிகளிடமோ அரசியல் உறவை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றது அவருக்கு தெரியல. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களை எல்லாம் அண்ணாமலை விமர்சிச்சது குறிப்பிடத்தகுந்த ஒன்றா இருந்து கொண்டிருந்தது. இன்னைய வரைக்கும் ஓபிஎஸ் இபிஎஸ் ஓட சேரணும் அப்படின்ட்டு சொல்லும்போது கூட இவங்க வைக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்குன்னா, அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செல்வி ஜெயலலிதா பத்தி விமர்சிச்சாங்களே, அன்னைக்கெல்லாம் நீங்க ஏன் வாய் திறக்காத இருந்தீங்க அப்படின்ட்டு கேட்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமான ஒன்றா இருந்து கொண்டிருந்தது. அப்ப இதை ஹைலைட் பண்ணப்படுறது எது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா குறித்து விமர்சித்த விஷயம் தான். அப்ப அண்ணாமலை அவர்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணியினுடைய முறிவுக்கு காரணம் அவர் தான் முழுமையா பொறுப்பேற்கார் அப்படின்ட்டு வச்சுப்போம். இப்ப என்ன இவங்களுடைய சிக்கல்னா, ஏன் ஏடிஎம்கேவோட இவர்கள் கூட்டணி வைக்கல அப்படின்றது முதல் சிக்கலா இருந்து கொண்டிருந்தது. ரெண்டாவது, மற்ற கூட்டணி கட்சிகளோட அண்ணாமலை அனுசரித்து போகவில்லை அப்படின்றதோட சேர்த்து தங்கள் கட்சிக்கு உள்ளாராக இருக்கக்கூடிய தொண்டர்களா இருக்கட்டும், இல்ல கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல மூத்த நிர்வாகிகளா இருக்கட்டும், இவர்களோட அண்ணாமலை அவர்கள் அனுசரணையாக போகவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்துறாங்க. இப்ப இந்த குற்றச்சாட்டு முதன்மையா முன்னிறுத்தப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கு முன்னாடியே பிஜேபிக்குள்ள உட்கட்சி பூசல்கள் என்பது இருந்து கொண்டிருந்தது. குறிப்பா சொன்னோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் RSSல இருக்கக்கூடியவர்களை வந்து அண்ணாமலை மதிக்கல, அவங்க போயிட்டு பார்க்கல அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து கொண்டு இருந்தது இப்ப அண்ணாமலை பதவி ஏற்ற காலத்துல. இப்ப அதுல இருந்தே இந்த மோதல் நீடித்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூத்த உறுப்பினர்கள் இருக்கும்பொழுது இல்ல மூத்த கட்சியாளர்கள் இருக்கும்பொழுது புதிதாக வந்த ஒரு நபருக்கு நீங்க வந்து எப்படி வாய்ப்பு கொடுப்பீங்க? அவர் IPSல இருந்து பதவி விலகிட்டு வராருன்னா அதற்காக நீங்க கொடுத்துட முடியுமா? அதாவது கட்சி விதிகளை எல்லாம் தளர்த்தி ஒரு கட்சியில இத்தனை ஆண்டு காலமா தான் உறுப்பினரா இருந்தால் மட்டுமே ஒரு பதவி கொடுக்க முடியும் அப்படின்ற பொழுது நீங்க தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவரா அண்ணாமலையை நியமிக்கிறீங்க, இப்ப எந்த அளவுக்கு அது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சி மேலிடம் இங்க தமிழ்நாட்டுல அறிக்கை கேட்டிருக்கு. அறிக்கை கேட்டு இன்னைக்கு சாயங்காலம் சந்திரபாபு நாயுடுடைய முதலமைச்சர் பதவி ஏற்பு விழாவுக்கு போறாங்க. அப்ப தமிழிசை அவர்கள் ஒவ்வொருத்தவங்களா வணக்கம் சொல்லிட்டு போகும்போது அமித்ஷாவை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு போறாங்க. அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு இப்படி கை காட்டி மிரட்டுறாரு. இப்படி கை காட்டி அது என்ன நடந்துச்சு, என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா அதை நம்ம வந்து எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாம தவறா புறம்பா பேசக்கூடாது அப்படின்றதால நம்ம தெளிவா இருக்கும். இப்ப அப்படிங்கும்போது என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துருவோம். ஏதோ பேசினாரு இல்ல மிரட்டினாரு அப்படின்ற ஊடகங்கள் பல்வேறு விதமான செய்திகளை போட்டுக் கொண்டிருக்கார்கள். அது எல்லாத்தையும் நம்ம மறந்துடுவோம் அப்படின்றதுல அதை நம்ம விட்டுருவோம். ஆனால் ஒரு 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 குழந்தையை பார்த்து நம்ம வந்து இப்படி ஏய் உன்னை அடிச்சுக்கோண்டா இல்ல இப்படி இப்படி கையை காட்டினாலே நம்ம அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என்ன சொல்றது, நீ ஏன் இப்படி என்ன மிரட்டுற அப்படின்ற அர்த்தத்துல தான் அது வந்து பொருள்படும். அப்ப தமிழிசையை பார்த்து மேல அமித்ஷா அவர்கள் இப்படி ஏன் கை காட்டினார் அப்படின்றதான் இப்ப டாக்கா போயிட்டு இருக்கு. இப்ப இங்க பக்கம் காங்கிரஸ் கட்சியில இருந்து இதற்கான ஒரு எதிர்வினை வந்திருக்கு. ஏன் என்ன பிஜேபிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்து இப்ப எதிர்வினை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேரள காங்கிரஸ் நம்முடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிஜேபி ஆரம்பத்திலிருந்தே பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்தி கொண்டிருக்கிறது, பெண்களுக்கான உரிய மரியாதையை பிஜேபி வழங்குவதில்லை அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிஜேபியினுடைய அமைச்சர்களா இருக்கட்டும், முக்கிய நிர்வாகிகளா இருக்கட்டும், பாலியல் சார்ந்த விஷயங்கள்ல மாட்டுவது என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து வச்சு அவங்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த பிரிஜுவல் ரேவண்ணா கேஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கேஸ். ஏன்னா அது தொடர்பான புகார்கள் வந்தபோது அவருக்கு ஆதரவாக மோடி அவர்கள் வாக்கு சேகரித்தார் அப்படின்றதெல்லாம் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருந்து கொண்டிருந்தது. அவர் ஜெர்மனி போயிருந்தாரு, அதற்கான ஒத்துழைப்பை வழங்கவில்லை அப்படின்ட்டு இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சி வந்து குற்றம் சாத்தினாங்க கர்நாடகாவில இருந்து. அப்ப அவர் உடனடியாக ஜெர்மனியில இருந்து வந்த பின்பு அந்த ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்யப்பட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக படுகிறது. இப்ப இது எல்லாம் பிஜேபிக்கு ஒரு விதத்துல மைனஸ் பாயிண்டாவே போய் கொண்ட நிலையில இப்ப tamilisai soundararajan பார்த்து இப்படி கை காட்டுறத இவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதோட கேரள காங்கிரஸ் இன்னொன்னுத்தையும் ஆட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது tamilisai soundararajan அவர்கள் சுயமரியாதை உள்ளவராக இருந்திருந்தால் இல்ல இருக்கிற மாதிரி இருந்தா இந்நேரம் பிஜேபியில இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் அப்படின்ற ஒரு இதுவையும் சொல்லியிருக்காங்க. அவங்க பெண் அப்படின்றத தாண்டி ஒரு முன்னாள் கவர்னரா இருந்திருக்காங்க. அதோட சேர்த்து அவர்கள் வந்து ஒரு டாக்டர் படிச்சவங்க. இப்படிங்கும் பொழுது ஏன் வந்து அமித்ஷா இது போன்று நடந்து கொண்டுள்ளார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை அரசியல் வட்டாரங்களில் ஏற்படுத்தியிருக்கு. இது பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வீண் சண்டையெல்லாம் வச்சுக்காதீங்க, அதாவது வரக்கூடிய விஷயங்கள் ஊடகங்கள்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் வீண் சண்டையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான ஒரு சண்டை என்பதை அண்ணாமலை தொடர்பா தமிழிசைய அமித்ஷா அவர்கள் கண்டித்துள்ளார். அண்ணாமலை விவகாரம் தான் வந்து அமித்ஷா கண்டிப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நோக்கமா இருந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் உட்கட்சி விவகாரம். அந்த உட்கட்சி விவகாரம் இப்ப பொது வெளியில அப்பட்டமா தெரியுது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருந்தது. ஆயிரமா இருந்தாலும் அதை கூட்டு சரி பண்ண வேண்டியதான் ஒரு தலைவனுடைய முக்கிய பொறுப்பா இருக்குமே தவிர, அதற்காக அது பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் அது எல்லாத்தையும் தாண்டி யாருக்கு எல்லாருமே வந்து சரிசமம் அப்படிங்கும் பொழுது நீங்க ஒரு பொதுவான இடத்துல மக்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு விழா மேடையில கூட்டு மிரட்டுவது என்பது ஒரு அநாகரிகமான செயலா தான் பார்க்கப்படும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த செயல் என்பது பிஜேபி உள்ளவர்களை இன்னும் இன்னும் வந்து தோய்வடைய செல்லும் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லாம் கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள். இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களை சந்திக்காதவர், மக்களிடத்துல வந்து வாக்கு கேட்காதவர், என்கிட்ட போட்டி போட காசு இல்லை அப்படின்ட்டு சொல்றவர். இன்னும் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நிதியமைச்சரா இருக்கக்கூடியவங்க கிட்ட வெங்காயம் விலை வந்து இவ்வளவு தூரம் போதேங்க அப்படின்ட்டு மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு கேட்டா அதற்கான உரிய பதில் கொடுக்கணும். வெங்காயம் சாப்பிடுறது இல்லைங்க, அதனால அதை பத்தி எனக்கு தெரியாது, கேட்கறாதீங்க அப்படின்ட்டு ஒரு நிதியமைச்சர் சொல்றாங்கன்னா எந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு செயல், ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்ல. அப்ப அவங்களெல்லாம் நீங்க மக்களை சந்திக்காதவங்க இவ்வளவு பதில் சொல்றவங்கள நிதியமைச்சர் பொறுப்பு கொடுத்து உட்கார வச்சிருக்கீங்க. தமிழிசை அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஆளுநர் பதவியை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் தமிழிசை அவர்கள் ஆயிரம் நாள் எங்கள்ல வர்றவரா கருதப்படுகிறார். அப்ப அவங்களுக்கு என்ன பண்றீங்க? அவங்க மக்களை சந்திக்கிறவங்க, அவங்களுடைய அரசியல் கொள்கைகள் எதுவா இருந்தாலும் வேற ஒண்ணா இருக்கட்டும், அது வந்து அவங்க தனிப்பட்ட விஷயம், எந்த ஒரு கொள்கை வேணாலும் கொண்டிருக்கட்டும், ஓகே. இருந்த போதும் அவர்கள் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார், மக்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார், அவர்களுக்கு ஆதரவாக இந்த பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப அவங்க நீங்க எந்த மாதிரி வச்சிருக்கீங்க? ஒரு மீன்ஸ் வந்துச்சு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழிசைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா ஒரு நூல் தான் வித்தியாசம், முடிஞ்சு போச்சு. ஒரு நூல் அளவு வித்தியாசம் இல்ல, ஒரு நூல் தான் வித்தியாசம் அப்படின்றதான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதை எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு தேவை என்பது உள்ளது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இன்னும் இன்னும் மோசமாகக்கூடிய சூழ்நிலையில அது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இன்னும் பிஜேபிக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதான் சொல்லக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.